திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை அடுத்த சந்தவாசல், படவேடு, கண்ணமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று மாலை சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. அதன் காரணமாக 50,000த்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து விழுந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். மின்கம்பங்கள் இடிந்து விழுந்ததால வாழை மரங்கள் சேதமடைந்திருக்கு. இது பற்றி முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் யுவராணி. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெயில் வாட்டி வெப்ப அலை வீசியதால் கடுமையான வெப்பச்சலனம் காரணமாக மக்கள் பெரும் அவதி அடைந்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை திடீரென கார்மேகங்கள் சூழ்ந்து பலத்த சூறை காற்று சுழற்றி சுழற்றி அடித்ததுடன் மழையும் பெய்தது. இதனால் நன்கு உயரமாக வளர்ந்த தென்னை மரங்கள் அனைத்தும் வில்லாக வளைந்து சுழற்றி சுழற்றி அடித்த சூறா காற்றினால் மரங்கள் முற்றிலும் முறிந்து விழுந்தன. மேலும் பலத்த சூறை காற்றினால் ஆரணி அடுத்த கண்ணமங்கலம், படவேடு, வேட்டகிரிப்பாளையம், சந்தவாசல், ராமநாதபுரம், சந்தவாசல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நன்கு வளர்ந்த விவசாய நிலங்களில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்கள் 50,000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் பூவும் பிஞ்சுமாக முறிந்து விழுந்து இதனால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் காலையில் சென்று விவசாய நிலத்தில் முறிந்து கிடந்த வாழை மரங்களை கண்ட விவசாயிகள் கண்ணீர் விட்டு அழுதனர். மேலும் பல விவசாய நிலங்களில் உள்ள தென்னை மரங்கள், மாங்காய் மரங்கள் முறிந்து விழுந்ததால் தேங்காய், மாங்காய் போன்ற பொருட்கள் அனைத்தும் சிதறி வயல்வெளியில் சிதறி கிடக்கின்றன. மேலும் அம்மாபாளையம் கிராமத்தில் 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த எட்டி மரம் கோவில் மீது விழுந்து கோவில் சேதமடைந்தது. அந்த விழுந்த மரத்தை அந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் வெட்டி எடுத்து பாதையை சீரமைத்தனர். மேலும் சுழற்றி எடுத்த சூறக்காற்றினால் 10க்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் விழுந்து மின்சார கம்பிகள் அறுந்ததால் படவேடு, சந்தவாசல், அத்திமலைப்பட்டு, ஐயம்பாளையம், பாளைய ஏகாம்பரநல்லூர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட இடங்களில் மின்சாரம் இரவு முழுவதும் துண்டிக்கப்பட்டது. மேலும் இந்த பணிகள் இந்த இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட இடங்களில் மின்சார பணியாளர்கள் இரவு முழுவதும் மின் பாதைகளை சீரமைக்கும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டனர். ஆனால் சாலையில் விழுந்த மரங்களை அகற்ற இரவு முழுவதும் இந்த பகுதியில் மீட்பு பேரிடர் குழு எவரும் வராததால் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாயினர். மேலும் விழுந்த வாழை மரங்களின் விவசாயிகளை கண்டு விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்ற வேளாண்மைத்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் இதுவரை பார்க்கவில்லை என்பது அந்த பகுதியிலுள்ள பொதுமக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. படவேடு பகுதியில் சூறாவளி காற்றினால் விவசாய நிலங்களில் வாழை மரங்களை பறிகொடுத்த விவசாயிகளுக்கு அரசு உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும் என அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். யுவராணி.